ஹலோ நண்பர்களே, welcome to Lakshith Tamil media. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான ஒரு ஜாப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கிராம ஊராட்சி செயலாளர், அதற்கான வேலைவாய்ப்புகள் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள கிராம ஊராட்சி செயலாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான புதிய விதிமுறைகளுடன் அரசாணை வெளியீடு. அதாவது ஊராட்சி செயலாளர் நியமனம் வழிகாட்டு நெறிமுறையை வெளியிட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு மதிப்பெண்களில் 85%, நேர்காணலில் 15% அடிப்படையில் கிராம ஊராட்சி செயலாளர்களை கலெக்டர் நியமனம் செய்ய புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1100 ஊராட்சி செயலாளர்கள் நியமனம் செய்ய வேண்டும் என்று அமைச்சர் தகவல் சொல்லியிருக்காரு. இந்த தகவலை சொல்றதுக்கு முன்னக்கூட்டி தீப்பெட்டி தொழிலை பாதுகாக்க வேண்டும், லைட்டர் இறக்குமதியை மத்திய அரசு தடை விதித்துள்ளது, உதிரி பாகங்களை எடுத்து லைட்டை தயாரிக்க விற்கின்றனர், அதை தடை விதிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்தனர். அதற்கு பிறகு காலியாக உள்ள ஊராட்சி செயலாளர் பதவிகளை நிரப்ப வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்தனர். அந்த கோரிக்கையின்படி மாநிலம் முழுவதும் உள்ள 12,214 ஊராட்சிகளில் 1100 ஊராட்சி செயலாளர்கள் பதவி காலியாக இருக்கிறது. 2 மாதங்களை அவற்றை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. அதற்கான ஜிஇஓ நம்மளுக்கு வந்து தமிழில் கிடச்சிருக்கு, இங்கிலீஷில் நம்மளுக்கு கிடைக்கல. அந்த பிடிஎஃப் வடிவத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ஆணைகள் வெளியிடப்பட்ட தேதி வந்து பார்த்திங்கன்னா 4/9/2025 அன்னைக்கு தான் வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை கிராம பஞ்சாயத்து செயலாளர்கள் பணி நிபந்தனைகள் மற்றும் விதிகள் 2023 விதிகள் படி தேர்வு மற்றும் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்று அறிவித்துள்ளனர். இந்த பதவிகள் தரம் 1, தரம் 2 என்று பஞ்சாயத்து உதவியாளராக இருந்த பெயரை பஞ்சாயத்து செயலராக மறுபெயராக கொடுத்துள்ளனர். நீங்களும் இந்த பிடிஎஃப்பை நல்லா படித்து பார்த்துக்கிடுங்க. இப்போ இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அதாவது கிராம பஞ்சாயத்து செயலாளர் பதவிக்கு நேரடி நியமனம் மூலம் நியமனம் செய்யப்படும் என்று கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு ஒன்றில். செகண்டில் வந்து கிராம பஞ்சாயத்து செயலாளர் திறந்த போட்டி ஆட்சேர்ப்பு முறை செயல்முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார். நல்லா கவனமாக பார்த்துக்கிடுங்க. போட்டி வந்து திறந்த போட்டி ஆட்சேர்ப்பு மூலம் மட்டும்தான் இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த ஆட்சேர்ப்பு மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான மாவட்ட அளவிலான குழுவால் செய்யப்படும். இதில் திட்ட இயக்குநர்கள், கூடுதல் ஆட்சியர்கள், உதவியாளர்கள் எல்லாரும் உறுப்பினராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு உத்தரவிடும் முறையில் ஆட்சேர்ப்பு செய்யப்பட வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டிருக்கு. மேலே படிக்கப்பட்ட மூன்றாவது கடிதத்தில் கிராமப்புற வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் ஆணையர் பஞ்சாயத்து செயலாளர் பதவிக்கான ஒரு அரசுக்கு ஒரு முன்மொழியை அனுப்பியுள்ளார்கள். இந்த முன்மொழிவில் தேர்வு மற்றும் நியமனம் குறித்த பின்வரும் வழிகாட்டுதல் படி வெளியிடப்படுகிறது என்றும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் அதிகபட்ச வயது வந்து 18 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் வந்து 18 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் இருக்கலாம். அதாவது ஜூலை 1, 2021 அந்த நிலவரப்படி 55 வரைக்கும் இருக்கலாம். யாருக்கு? பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதாவது முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், குறிப்பிடப்பட்ட சமூகம் அப்படின்னு நிறைய இருக்குது. படித்து பார்த்துக்கிடுங்க. 10ஆம் வகுப்பு தேர்தலில் பெற்ற மதிப்பெண்கள் 85% இருக்கணும். அதில் நேர்காணலில் நீங்கள் வரும்போது 15% மதிப்பெண் எடுத்திருக்கணும். மொத்தம் 100%. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படித்து பார்த்துக்கிடுங்க. அதாவது 10ஆம் வகுப்பு தேர்வில் நீங்கள் 85% மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களை நேர்காணல் கூப்பிடுவாங்க. நேர்காணலில் வந்து நீங்கள் 15% மதிப்பெண்கள் எடுக்கணும். அப்புறம் வந்து பாருங்கள், கிராம பஞ்சாயத்து செயலாளருக்கான பதவிக்கான அறிவிப்பு. கிராம பஞ்சாயத்து செயலாளர் பதவிகள் அமைந்துள்ள மாவட்டத்தை ஒரு அலகாக கருத வேண்டும். அதாவது அவங்களோட பதவி நீங்கள் ஏற்றுட்டீங்க அப்படின்னா அதில் கொடுத்துருக்காங்க, கிராம பஞ்சாயத்து செயலாளர்கள் பதவிகள் அமைந்துள்ள மாவட்டத்தை ஒரு அலகாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 1ஆம் தேதி நிலவரப்படி காலியிட மதிப்பீட்டின்படி அடிப்படையில் மாவட்ட அளவில் கிராம பஞ்சாயத்து செயலாளருக்கு காலியிடங்கள் மாவட்ட ஆட்சியர் அறிவிக்க வேண்டும். மூணாவது இதில் இவ்வாறு கணக்கிடப்பட்ட காலியிடங்கள் தமிழ்நாடு அரசு ஊழியர் பணி நிபந்தனைகள் சட்டம் 2016இன் படி தமிழ்நாடு சட்டம் 14/2014 பிரிவு 27 மற்றும் ஜிஓ 142 நம்பர் படி பணியாளர்கள் மற்றும் நிர்வாக சீர்திருத்த அடிப்படையில் வகுப்பு வாரி சுழற்சி முறையில் நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அப்புறம் கீழே வந்து பாருங்கள், கிராம பஞ்சாயத்து செயலாளர்கள் பதவிகள் விண்ணப்பங்கள் கோருதல். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறையின் எண் 44 தேதியிட்ட தேதியின்படி, அதாவது 11/3/2000 படி விண்ணப்பங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் 2 செய்தித்தாள்களில் விளம்பரம் செய்வதன் மூலமும் வரவேற்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் பதிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை இருந்ததுன்னா 85% மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் உங்களை கூப்பிடுவாங்க. அதில் நீங்கள் 15% மதிப்பெண் எடுத்து உங்களோட கிராம பஞ்சாயத்து செயலாளர் பதவியை நீங்கள் தொடங்கலாம் அப்படின்னு இதை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது. அப்புறம் வந்து 10th கல்வி தகுதி. தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 10ஆம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான ஏதேனும் ஒரு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் 10ஆம் வகுப்பு படிக்கலாட்டாலும் அதுக்கு இணையான ஒரு படிப்பு ஏதாவது இருந்தது நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா கூட அதில் 85% நீங்கள் எடுத்திருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல்களில் கிரேடு புள்ளிகள் மற்றும் மதிப்பெண்கள் இரண்டும் இருக்கும். அதில் மதிப்பெண்கள் மட்டும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மதிப்பெண்களுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்கப்படும். அதாவது தரம் A1, A2, B1, B2, C1, C2. ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள், முழுமையான தரவுகள் இல்லாமல் சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் விண்ணப்பதாரர்கள் தங்கள் பெயர், பிறந்த தேதி எல்லாத்தையும் கரெக்டாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராம பஞ்சாயத்து செயலாளர் பதவிக்கு விண்ணப்பிப்பதற்கான நடைமுறை என்னன்னு கேட்டு சொல்லியிருக்கீங்கன்னா, அதாவது விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பிக்க விரும்பும் மாவட்டத்திற்கு எதிரான கிராம பஞ்சாயத்து செயலாளர் பதவிக்கான விண்ணப்பங்களை அவங்க கொடுத்துருக்கிற வெப்சைட்டில் இணையதளத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியலில் பிறந்த தேதிக்கான சான்று, சமூக சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ்கள் போன்ற தொடர்புடைய எல்லா ஆவணங்களையும் அதில் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வுக்கான தகுதி ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, அதில் 85% மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும் அப்படின்னு அவங்க திரும்பவும் குறிப்பிட்டுட்ருக்காங்க. இதில் வந்து இந்த 85% நீங்கள் மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அவங்க நேர்காணலுக்கு கூப்பிடுவாங்க. அந்த நேர்காணலில் நீங்கள் 15% மதிப்பெண்கள் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வேலை உங்களுக்கு கிடைக்க அதிகமாக வாய்ப்பு உள்ளது. ஸோ நீங்கள் 85% டென்த்தில் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கு முன்னுரிமை அதிகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வேலைவாய்ப்பு செய்திகள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற அடுத்த வேலைவாய்ப்பு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதன் மூலமாக அடுத்தவோட வேலையை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். Thank you.